வணக்கம் நண்பர்களே, நேற்றுக்கு எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி அந்த மூணு பேர் இன்னைக்கு நம்ம எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வர போறாங்க. அது யார் யாருன்னா மணிமாறன், அனிதா, காமாட்சி அண்ட் லாசியா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம கிராமத்துக்கு அதில் இன்னும் நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால உங்க ஃபேமிலிக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சு விடுங்க. நீங்களும் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. அப்பாடி, இப்பதான் இந்த வீடு வீடா இருக்கு, அமைதியா. இல்லைன்னா மருமகளே மருமகளே மதனி அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும் அந்த மொட்டை அத்தை. நிம்மதியா இருக்கு இப்பதான். ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல நான் அங்க போகணும்னு சொல்றாங்க கல்யாணம் பண்ணி. என்ன பண்றது? ஐயோ, அந்த குடும்பத்தோட வாழ்றதுக்கு செத்தே போயிடலாம். பேசாம இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா? ஐயோ, ஆனா ஆத்தாக்கும் அப்பாக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாரும் அவங்கள தான் திட்டுவாங்க, ரொம்ப அசிங்கப்பட்டுருவாங்களே. என்ன பண்றது? இருக்கிற வரைக்கும் நம்ம அம்மா வீட்டுல சந்தோஷமா இருந்துக்க வேண்டியதான். அப்புறம் பாத்துக்கலாம், ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. ஆத்தா, இன்னும் ரெண்டு இட்லி. அடியே, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுட்டு ஆத்தாவை அதிகாரம் பண்ணிட்டு இருக்க. சமைக்க சொல்லி புருஷ வீட்டுல போய் யாரடி சமைச்சு தருவா? நீ தானே சமைக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும். கால் நீட்டி உட்காந்துருக்க. அப்பத்தா, நான் எப்போதும் இப்படிதானே சாப்பிடுவேன், இப்ப என்ன புதுசா சொல்ற? எனக்கு பசிக்குது சாப்பிடுறேன், எங்க ஆத்தா செஞ்சு தருது, உனக்கு என்ன? அடியே, இத்தனை நாளா உங்க ஆய் கிட்ட நல்லா வாங்கி சாப்பிட்ட, செஞ்சு கொடுத்தா. இனிமே புருஷன் வீட்டுக்கு நீ தான் போய் செய்யணும். ஏன் நான் மட்டும் தான் செய்யணுமா? நானே இழிச்சவாயா? மருமக போயிட்டா மருமக மட்டும் தான் செய்யணுமா? மாமியாரும் செய்யலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்ல. அடியே, மாமியாலாம் எதிர்பார்ப்பாளுகடி, மருமக தான் செய்யணும்னு. உனக்கு ஒன்னும் சொல்லி வளர்க்கல உங்க ஆத்தனும் அப்பாவும், ஒன்னும் தெரியல. அங்க போய் என்ன கஷ்டப்பட போறியோ? அப்பத்தா சத்த சும்மா இருக்கேன், நானே அங்க போயிடுச்சு நிம்மதியா இருக்கேன். ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அவ உன் மாமியாடி, கட்டிக்க போறவங்க அப்படி பேசக்கூடாது. வாயை கொஞ்சம் அடக்கி வச்சு கடி தமிழே. எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலங்கிற, இவங்க வேற மாமியாரு புருஷன்னு. ச்சே. ஏண்டி இன்னும் நாலஞ்சு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு ஒரு புடவை கட்டி பூ வைப்போம்லாம் இல்ல, இந்த தாவணி பாவாடையிலே சுத்துற சின்ன பிள்ளையாட்டம். உங்க ஆத்தா எதுவுமே சொல்ல மாட்டாளா? அப்பத்தா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஆனதுக்கு அப்புறம் சொல்லு சரியா? இப்ப நான் சின்ன பிள்ளை தான். ஆத்தா இட்லி கொண்டா. ஏ தமிழு, தோசை சுட்டு தரவாடி, தோசை சாப்பிடுறியா? ஆமாண்டி, இன்னும் மடியில உட்காரு ஊட்டி விடு. ஆயு மவளையும் பாரு என்ன வேலை பண்ணிட்டு இருக்காளுங்கன்னு. நான் சின்ன பிள்ளை நினப்பு, இட்லி சுட்டு தரவா தோசை சுட்டு தரவான்னு சொல்ற. ஏன் அத்தை இப்ப என்ன ஆச்சு? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அதனால என்ன தோசை சுடவான்னு கேட்டேன். ஏண்டி அறிவு கெட்டவளே, இன்னும் நாலஞ்சு நாள் கல்யாணத்தை வச்சுட்டு அடுப்பாங்கரையில ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாவள. கால் மேல கால் போட்டு உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கா. மாமியார் வீட்டுக்கு போய் எப்படி சாப்பிடுவா? அவ தானே செஞ்சு சாப்பிடணும், மாமியாருக்கெல்லாம் செஞ்சு தரணும். நீயும் சொல்லி தர மாட்ற. அத்தை விடுங்க அத்தை, அவளும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்க போறா. அப்ப மாமியார் வீட்டோட போயிருவா. அது வரைக்கும் ஆத்தா கையில சாப்பிட்டா என்ன? நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிடு தமிழ். என்னமோ ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறடி, ஒன்னும் சரியில்லை. நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு கண்ணீரோட வருவா, அப்ப தெரியும் உனக்கு எல்லாம். ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? அதெல்லாம் என் மாவா கெட்டிக்காரி, எல்லா குடும்பத்தை பாத்துக்குவா. நீங்க செத்த சும்மா இருங்க. ஆமாடி, இந்த கிழவி வாய் அடக்கிறதுலே இருங்க. எல்லா மருமகளுக்கும் இதான் வேலை.
ஆமா ஆமா, மருமகளுக்கு வேற வேலையே இல்ல. மாமியாரை பத்தி நினைச்சு மாமியார் அடக்கிறது தான் வேலை. போங்க சத்த. இங்க பாருடி, கல்யாண பொண்ணு மாதிரியா இருக்க. வீட்டுக்கு நாலு பேர் வந்துட்டு போவாங்க, ஒரு கலையும் இல்ல மூஞ்சில, ஒரு புடவை கட்டி பூ வைப்போம் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. அந்த தாவணியோட சுத்திக்கிட்டு இருக்கா. நீ அது கூட சொல்ல மாட்டேடி. நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க. என்னமோ போங்கடி, நான் சொல்றதெல்லாம் ஒண்ணும் காது கொடுத்து வாங்காதீங்க. இந்த கிழவி வீட்டுல உப்புக்கு சப்பானியா தான் இருக்கேன், போங்க. என்ன ஆத்தா, அப்பத்தா எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு இருக்கு. இப்பதான் அதுங்க இம்சை இல்ல, வேற வீட்டுக்கு போச்சுங்க. அடுத்து அப்பத்தா ஆரம்பிச்சிருச்சு. ஏய் தமிழ் வாய மூடு. சரி அப்பத்தா சொல்றது சரிதானே? புடவை கட்டுறி, தாவணியோட சுத்திட்டு இருக்க. இன்னும் நாலஞ்சு நாள்ல கல்யாணம், முகூர்த்த கால் ஊடணும், வீட்டுக்கு நாலு பேர் வந்து போவாங்க. புடவை கட்டி கொஞ்சம் லட்சணமா இருடி. சரி அத்தனை போய் தோசையை சுட்டி எடுத்துட்டு வா, முருகெல்லாம் சுட்டிட்டு வா. இப்ப புடவை ஒண்ணுதான் கேடு, அவனை கட்டிக்கவே இஷ்டம் இல்ல, இதுல புடவை கட்டிட்டு நிப்பாங்களா? Good morning student. இவ தான் லாசியா, நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஜாயின் பண்ணிருக்கா. இன்னையில இருந்து நம்ம கிளாஸ்ல தான் இருப்பா. Lasya, go to your seat. போய் உன் இடத்துல உட்காந்துக்கோ. Okay miss, thank you miss. இங்க தான் ஒரு இடம் இருக்கு, ஆனா அந்த பொண்ணு நகர மாட்றாளே. ஏய் இசை பாருடி, அங்க ஒரு இடம் இருக்கு, அவ நவரே மாட்றா பாருடி. ஆமாண்டி, நானும் பார்த்தேன். பாவம் புதுசா வந்திருக்கால, இடம் விடலால. சரி நம்ம இடம் விடலாமா? ஆ சரி இசை. லாசியா இங்க வந்து உட்காருபா. Thank you so much. உன் பேர் என்ன? என் பேர் இசை. Thank you இசை. அந்த ஒரு பொண்ணு இடம் இருந்து விடல, ஆனா நீங்க எனக்காக இடம் விட்டுருக்கீங்க. Thank you. இருக்கட்டும் லாசியா, நீயும் இனிமே எங்க கிளாஸ்மேட் தானே, நீயும் இனிமே எங்க ஃப்ரெண்டு தான். ஆமா, நீ எந்த ஊர், எதுக்காக இங்க வந்திருக்க? இல்ல, எங்க அப்பாக்கு வேலை இங்க கிடைச்சிருக்கு, அதான் இந்த கிராமத்துக்கு வந்துட்டோம். அப்படியா, சரி சரி. இனிமே எங்க கூட நீ ஃப்ரெண்ட்ஸா இருப்பியா? கண்டிப்பா இசை. எனக்காக ஃபர்ஸ்ட் டேவே இடம்லாம் கொடுத்திருக்கீங்க. நான் பயந்துகிட்டே வந்தேன், நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்க மாட்டாங்களோன்னு. நீ பரவாயில்ல, நல்ல பொண்ணா இருக்க. இனிமே நான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கேன். ஓகே லாசியா. ஏய் இசை, வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா? எப்ப பார்த்தாலும் பேச்சு. இப்பதானே அவ வந்தா, உடனே அவகிட்ட பேசிட்டு இருக்க. என்ன பேசிட்டு இருக்க? மிஸ் ஒண்ணும் இல்ல மிஸ், சும்மா தான் மிஸ். எப்ப பார்த்தாலும் யாராவது வந்தா அவங்க கூட பேசுறது தான் உனக்கு வேலை. கிளாஸையும் கவனிக்க மாட்ற, மத்தவங்களையும் கெடுக்கிற இசை நீ. மிஸ் அப்படிலாம் இல்ல மிஸ், சும்மா தான். வாயை மூடு இசை. லாசியா அவ கூட சேராத. எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் கெடுக்கிறதா அவளுக்கு வேலை. லெசனையும் கவனிக்க மாட்டா, பக்கத்துல பேசிக்கிட்டே தான் இருப்பா. மிஸ் இல்ல மிஸ், இசை சும்மா பேரு தான் மிஸ் கேட்டா, வேற ஒண்ணும் கேட்கல மிஸ். லாசியா வந்தோனே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஒழுங்கா பாடத்தை கவனிக்கணும் சொல்லிட்டேன். Okay miss. Lasya நீ ஒண்ணும் கண்டுக்காத, அந்த மிஸ் எப்போதுமே அப்படித்தான், செல்லமா என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்காத. ஓகே இசை. ஆளை பாரு குந்தாணி, ஒரு பெஞ்சில் அவ மட்டும் உட்காந்துருக்கா. தள்ளி இடம் விடுறாளா? இவளுக்கு இருக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு இருக்குடி, பெஞ்ச்ல இருந்து தள்ளி விடுறானா இல்லையான்னு பாரு.
ஏ தமிழு, இன்னும் நீ சின்ன பிள்ளை இல்லடி, சொன்னா கேளுடி, விவரமா நடந்துக்கடி, கல்யாணம் ஆகி போக போறடி. ஏன் ஆத்தா எல்லாரும் செல்லம் கொடுத்து வளர்த்துறீங்க, திடீர்னு கல்யாணம்னு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு இனிமே நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எப்படி ஆத்தா முடியும் சொல்லு? கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்திக்க முடியும். ஏய் நம்மலாம் பொட்டச்சியா பிறந்துட்டோண்டி. பிறந்த வீட்டில் ஒரு பாதியும் புகுந்த வீட்டில் ஒரு பாதியான் தான் இருந்தாகணும். இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்க முடியாது, அங்கே இருக்கிற மாதிரி இங்கே இருக்க முடியாது. நமக்கு ரெண்டு உலகம்டி. ஆம்பளைங்க மட்டும் நல்லா ஜாலியாக அவங்க அம்மா அப்பா கூட இருக்காங்களே, நம்ம மட்டும் இப்படி கஷ்டப்படணுமா? தமிழ், அதான் பொம்பளைங்களோட சாபோண்டி, வேற வழி கிடையாது, இருந்துதான் ஆகணும். அது நம்மள மாதிரி கிராமத்துலலாம் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும்டி. சொன்னா கேளு, அப்புறம் ஆத்தாக்கு தான் கெட்ட பேரு. ஒழுங்கா நடந்துக்கடி. ஆத்தா சும்மா இரு, எனக்கு எல்லாம் தெரியும். வளவளன்னு கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருக்காத. ஏண்டி நீ என்னன்னா இப்படி சொல்ற? உங்க அப்பத்தான் நான் எதுவும் சொல்லி கொடுக்காம வளர்க்குறேன், செல்ல கொடுத்து வளர்க்குறேன், போன இடத்துல கண்ணீர் விட்டு வரப்போலன்னு சாப்பு விடுற மாதிரி சொல்லுது. எனக்கு பெத்த வயிறு பத்திக்கிட்டு ஏரியாதான் சொல்லுடி. உன் மாமியாக்கு வேற வேலையே இல்லை, செத்த சும்மா இரு. நீ உங்க மாமியாட்ட எதிர்த்தே பேச மாட்ட, ஆமாத்த ஆமாத்தான்னு விட்டுட்ட, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாரும் மாமியாருக்கு அடங்கி தான் போகணும், வேற வழி என்ன? எய்த்து பேசணும்னா குடும்பத்தை சண்டை வரதான் செய்யும், அதெல்லாம் பொறுத்து தான் போகணும்.
மதனி, மதனி, மருமகளே,
இதோ கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கக்கூடாது, மதனி மதனின்னு சொல்லிட்டு வந்துருச்சு பாரு. வீடு தான் மாத்தியாச்சுல, அப்புறம் எதுக்கு இங்க வருது உன் தம்பி பொண்டாடி? போ ஆத்தா. சித்த அமைதியா பேசுடி, அவ காதுல கீதுல விழுந்துற போகுது உன் மாமியாடி. பொன்மண்டே இங்க வா, அடுப்பாங்கரையில இருக்கேன்.
இங்கதான் இருக்கீங்களோ? என்ன மருமகளே, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ துணி துவைச்சிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல? ஏ தமிழ், என்ன அத்தை கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க? சும்மா இரு. சொல்லு பொன்வண்டு, என்ன?
விடுங்க மதனி, என் மருமக தானே, பரவாயில்ல இருக்கட்டும். சரி, உங்க இஷ்டத்துக்கு தான் நகை நட்டுலாம் போடுறீங்க மருமகளுக்கு. பாத்திர பண்ட மாதிரி எடுத்து தருவீங்களா?
அதானே பார்த்தேன், சரியான பண பேய். என்ன பொன்வண்டு இப்படி சொல்லிட்ட? என் மவளுக்கு பாத்திரம் பண்டெல்லாம் தராம இருப்பேனா? தருவேன் பொன்வண்டு.
மதனி, உங்க ஆத்தா கொடுத்துற பண்டத்தை கொடுத்துறாதீங்க, பார்த்து கொடுங்க. அது மட்டும் இல்ல, பூஜை ஜாமாவும் குத்து விளக்கும் முக்கியம் தெரியும்ல. இன்னைக்கு போய் குத்து விளக்கு வாங்கிடுவோம், நாள் நல்லா இருக்கு. நம்ம கல்யாணத்துல குத்து விளக்கு தானே முக்கியம்.
ஆமா பொன்வண்டு, தெரியும். ரெட்டை புள்ளைய பெற்று வச்சிருக்கேல பொம்பளை பிள்ளைய, தெரியாம இருக்குமா? குத்து விளக்கு தான் முக்கியம், வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
சரி சரி, அப்ப சாயங்காலமா வரேன், குத்து விளக்கு போய் வாங்கிட்டு வந்துருவோம். பூஜை ஜாமான் குத்து விளக்கும் மற்ற பாத்திரத்தெல்லாம் நீங்களே வாங்கிக்கோங்க, சரியா?
சரி பொன்வண்டு, நீ போயிட்டு வா.
மருமகளே வரட்டா?
தயவு செஞ்சு வராத, அப்படியே போயிரு. பாத்தியாத்தா, அது விஷயத்துல கரெக்டா இருக்கு. குத்து விளக்கு வேணுமா, ஜாமா வேணுமா, பழைய ஜாமா வேணுமா, என்னென்னலாம் பேசுது பாரு. சரியான பண பேய். ஆத்தா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
தமிழே, ஒன்றும் இல்லடி, போட்ட சீட்டு பணம் நகைக்கும் வேட்டி சட்டைக்குமே சரியா இருந்துச்சு. மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் காசு தான் வச்சிருக்கேன் கல்யாண செலவுக்காக. இப்போ குத்து விளக்கு வாங்கணும்னு சொல்லிட்டா அதுவே அம்புட்டு விலை வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் ஆத்தா இம்புட்டு கஷ்டப்பட்டு என் கல்யாணம் பண்ணுமா? எனக்கு கல்யாணமே வேணாம் ஆத்தா, எம்புட்டு கஷ்டப்படுற நீ? அடச்சி வாய முறி. பொம்பளை பிள்ளைங்களை காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நானே லேட்டு தெரியுமா, உனக்கு சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு கல்யாணம் பண்ணாமலே இருந்தேன். உன் வயசுல இருக்கவங்களாம் இடுப்பில் ஒன்று கையில் ஒன்று வச்சுட்டு அலையிற அழுகலை. நீ வாயை மூடு. அதுக்குன்னு இந்த மாதிரி பணப்பை குடும்பத்துக்கா கொடுக்கணும்? நீயே சொல்ல ஆத்தா, எப்படி பாரு அலையுதுங்கன்னு. தமிழே, அவங்க பையனை பெத்துட்டாங்க, நான் பொட்டச்சியை பெத்துட்டேன். பண்ணி தான் ஆகணும். காலங்காலத்துக்கு இந்த கடமை இருக்க தான் ஆகுது. பொம்பளை பிள்ளைய பெத்துட்டா எல்லாம் செஞ்சு தாண்டி ஆகணும். எனக்கு மட்டும் என்ன தனியா? எல்லா அம்மாக்களும் இந்த கஷ்டத்தை பட்டு தான் ஆகணும். அதுவும் ஏழையா பிறந்துருச்சுங்கன்னா இன்னும் கஷ்டம். சரி சரி இரு, நான் பக்கத்தில் காமாட்சிட்டு எதுவும் வட்டிக்கு கிடைக்குமான்னு கேட்டு வரேன். செஞ்சு தானே ஆகணும். ஆத்தா, என்ன ஆத்தா வட்டிக்கு வாங்கிக்கிட்டே இருக்க? எப்படி இந்த கடனெல்லாம் அடைப்பீங்க சொல்லுங்க. ஏ தமிழ், யாருமே கடன் வாங்காம கல்யாணம் பண்ண முடியாதுடி. சரியா? நீ சந்தோஷமா இரு, அது போதும். நாங்க அடைச்சுக்கிறோம், அந்த கவலையெல்லாம் நீ படாத. சரி, குழம்பு கூட்டி வச்சிருக்கேன், பாத்துக்க. நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆ சரி ஆத்தா.
வர வர சரியாவே நீ பால் கறக்க மாட்ற, எப்படி நான் வியாபாரம் பண்றது?
காமாட்சி, காமாட்சி.
அட வாங்க லதாக்கா, சொல்லுங்க. கண்ணான வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டு இருக்கு காமாட்சி. உன்கிட்ட உதவி அதான் கேட்கலான்னு வந்தேன்.
என்னக்கா சொல்லுங்கக்கா.
ஒன்றும் இல்லை காமாட்சி, அவசரமா ஒரு முப்பதாயிரம் தேவைப்படுது. வட்டிக்கு எதுவும் கிடைக்குமா காமாட்சி? எட்டாவது வாங்கி கொடுடி.
என்னக்கா சொல்றீங்க? முப்பதுனாயிரமாவா? என்னக்கா இப்படி திடுதிடுப்புன்னு வந்து கேக்குறீங்க? நான் எங்க போய்க்கா கேக்குறது? நீங்களே சொல்லுங்க.
இல்லடி, சீட்டு போத்த காசெல்லாம் சரியா இருக்குடி. இப்போ எக்ஸ்ட்ரா கல்யாணத்துக்கு தேவைப்படுதுடி. ஏதாவது பண்ணி வாங்கி கொடுடி காமாட்சி.
என்ன லதாக்கா, இருந்தா கொடுக்க மாட்டேனாக்கா உங்களுக்காக? இல்லக்கா, இந்த ஒத்த மாடை வச்சுட்டு தான் நானே குடும்பம் தோட்டேன்னு உங்களுக்கே தெரியும். நானே ஐம்பதனாயிரம் வரைக்கும் வட்டிக்கு வாங்கிட்டு இருக்கேன்க்கா, அதுவே இன்னும் கட்ட முடியலக்கா.
காமாட்சி, கல்யாணத்துக்காக கேட்குறேன்டி. நீ வட்டிக்கு வாங்கின இடத்துல ஏதாவது வாங்கி கொடுறி சட்ட.
அட உங்க நேரம் பார்த்து எனக்கு வட்டி கொடுக்குறவரு ஊருக்கு போயிருக்காரு. அவர் வர ஒன்றரை மாசம் ஆகுமா, அவன் மவ வீட்டுக்கு போயிருக்காரு. ஏன்க்கா பண்ணையார் வீட்டில் தானே உங்க வீட்டுக்காரர் வேலை பார்க்குறாரு, கேட்டா தரமாட்டாரா என்ன?
இல்லடி காமாட்சி, கேட்டா தருவாங்க. அதெல்லாம் மரியாதையா இருக்காதுடி, சொல்லு கேளுண்டி. அது அந்த பண்ணையாரோட தங்கச்சி வேற வீட்டில் இருக்கா, அது பொசுக்கு பொசுக்குன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுதுடி. அதெல்லாம் சித்தப்பட்டு வராதுடி.
சத்தியமா இருந்தா கொடுத்துருவேன்க்கா, உனக்கு இல்லைன்னு சொல்லுவேனாக்கா. ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம்னா கூட நான் எப்படியா நகையை வச்சுனாவது கொடுப்பேன். நீ முப்பதுனாயிரம் கேட்குற.
சரிடி காமாட்சி, நான் வெளியே எங்கேயாவது கேட்டு பார்க்கறேன்.
லதாக்கா கவலைப்படாத, கல்யாணம்னு முடிவாயிடுச்சுன்னா பணம் எங்கேயாவது இருந்தாலும் வந்துடும். நீ கவலைப்படாம போ, கிடச்சிரும்.
சரிடி காமாட்சி, நான் வாரேன்.
ம். பாவம் நல்ல குடும்பம். ஹம், காசு இருந்தா மனசு இருக்க மாட்டுது, மனசு இருந்தா காசு இருக்க மாட்டுது, ரெண்டும் இருந்தா ஆளே உயிரோட இருக்க மாட்டாங்க.
ஐயோ ஆத்தா, ஊர்ல இருக்க எல்லாத்தையும் காசு பணம் கேட்டுட்டும் எங்கேயும் கிடைக்கலையே. திடுதிடுப்புன்னு இந்த பொன்வண்டு வேற பாத்திரம் கேட்குறா, குத்து விளக்கு வேற வாங்கணும்னு சொல்லிவிட்டாளே. அதுக்கே பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஆகுமே. என்ன பண்ண போறோனே தெரியலையே. இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறதுக்குள்ள நம்ம உசுறு போயிட்டு வந்துடும் போலயே. இப்போ யார்கிட்ட போய் கேட்கறது? ஒன்றும் விளங்கல. பண்ணையார் வீட்டில் போய் கேட்டால் தந்துடுவாங்க தான், ஆனால் அது நமக்கு மரியாதையாக இருக்காது. சொல்லுக்கு இடமாயிருமேன்னு பார்க்குறேன். ஏற்கனவே நிறையா உதவி செஞ்சிருக்காரு பண்ணையாரு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள குத்து விளக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவ்வளோதான், வல்லு வல்லுன்னு வந்துருவா அந்த பொன் வண்டு. என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஆமா, அங்க என்ன கூட்டமா இருக்குது? என்னவா இருக்கும்? என்ன அனிதா நிக்கிற மாதிரி இருக்கு? அனிதாவே தான். ஏன் அனிதா, அனிதா? அட வாங்க லதாக்கா வாங்க. என்ன அனிதா இங்க கியூ நிக்குது, நீ நின்னுட்டு இருக்க, என்ன விஷயம்? ஊருக்குள்ள என்ன நடக்குது? இதுவாக்கா, கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்காங்கக்கா, ஏதோ லோன் தராங்களாக்கா. என்னடி சொல்ற, லோன் தராங்களா? ஆமாக்கா. எம்புட்டுடி? அது அவங்கவுங்களுக்கு பொறுத்துக்கா, வட்டி ரொம்ப கம்மியா, அதான் வாங்கிட்டு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்க்கா.
மணிமாறன் அனிதா, மணிமாறன் அனிதா,
ஏ அனிதா உன்னதாண்டி கூப்பிடுறாங்க போ. ஆ சரிக்கா, இருக்க வரேன்.
நீங்க தான் அனிதாவா?
ஆ ஆமா சார், மணிமாறன் அனிதா நான் தான்.
சரி, டாக்குமெண்ட் கொடுங்க. ஓகே, இந்த லேண்ட் யார் பேர்ல இருக்கு மேடம்?
என் வீட்டுக்கார் பேர்ல தாங்க.
சரி சரி, ஓகே மேடம், ஓகே.
சார் யாருக்கு வேணா லோன் தருவீங்களா?
தருவோமா?
எனக்கு ஒரு முப்பதனாயிரம் தேவைப்படுது, கிடைக்குமா?
அம்மா, அதுக்கு தகுந்த மாதிரி டாக்குமெண்ட் ஏதாவது கொண்டு வந்தாதாம்மா தருவோம்.
என்ன அனிதா சொல்றாங்க? லதாக்கா, நான் இடத்தோட பத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா. அதை பார்த்து அதை வாங்கி வச்சுட்டு தான்க்கா கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கு எவ்வளவு மதிப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காசு கொடுப்பாங்க. நீங்க ஏதாவது பத்திரம் கித்திரம் வச்சிருந்தா கொடுப்பாங்கக்கா. ஓ அப்படியாடி அனிதா. சார் பத்திரம்லாம் இல்லாம தர மாட்டீங்களா?
இல்ல மேடம், பத்திரம் இருந்தா தான் தர முடியும். சும்மா எப்படி மேடம் தர முடியும்? இது கவர்மெண்டோட இது, அப்படிதான் தருவாங்க. பத்திரம் கித்திரம் எடுத்துட்டு வாங்க, பணம் கிடைக்கும். மணிமாறன் அனிதா, உங்க இதை வெரிஃபை பண்ணிட்டேன். அங்க ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களே, அந்த மேடம்கிட்ட போய் இந்த ரிசிப்டை கொடுத்துட்டு நீங்க காசு வாங்கிக்கோங்க.
ஆ ரொம்ப நன்றி சார்.
அப்புறம் அங்க நாலஞ்சு சைன் போட வேண்டியது இருக்கும், கையெழுத்து போட்டுருங்க.
ஆ ஓகே சார்.
அடுத்து வாங்க.
என்னடி அனிதா, பத்திரம் கொடுத்தாதான் தருவாங்களா? ஆமாக்கா, கவர்மெண்ட் தான் அப்படிதான்க்கா. சரி நான் போய் பணத்தை வாங்கிட்டு போறேன்க்கா, கொஞ்சம் செலவுக்கு வேணும். சரிடி அனிதா. என்ன இப்படி சொல்லிவிட்டாக? பணம் தரேன்னு சொன்னாங்க, ஆனா பத்திரம் வேணுமாமே. இப்போ என்ன பண்றது? நமக்கு அந்த வீடு தவிர வேற எந்த பத்திரமும் இல்லை. பேசாம வேற வழி இல்லை. நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணணும்னா வீட்டு பத்திரத்தை வச்சு தான் வாங்கணும். அதான் ஒரே வழி. சரி நம்ம போய் எடுத்துட்டு வந்து வச்சிருவோம்.
என்ன மதினி இவ்வளோண்டு கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
பொன்வண்டே, நம்ம ஊர்ல பித்தளைக்குன்னா இந்த அண்ணன் கடை தான் பேர் போன கடை. இங்கதான் பொருள்லாம் எடுப்பாங்க, நல்லா இருக்கும் பித்தளைலாம்.
ஆமாம்மா, நம்ம கடையில் எல்லா விதமான பித்தளை பொருளும் இருக்கும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு தேவையானதான் வாங்க வந்திருக்கோம். சாமி பொருள்லாம் கொடுங்க. அது இல்லாம விளக்கு நல்லா வெயிட்டா ரெண்டு குத்து விளக்கு எடுங்க.
அம்புட்டு தானேம்மா கொடுத்துடலாம் இருங்க. உங்க பாருங்க, சாமி பொருள்லாம் அம்புட்டும் இருக்கு. சாமி சிலை, சாமிக்கு தேவையான துவாக்கல், சூடம் காட்டுறது எல்லாம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க.
அங்க இருக்குல்ல ரெண்டு குத்து விளக்கு, அதை எடுங்க.
அதுவாம்மா, அது ரொம்ப வெயிட்டுமா, ரெண்டும் சேர்த்தே பதினெண்டாயிரம் வரும்.
அடியாத்தி, பன்னெண்டாயிரமா குத்து விளக்கு மட்டும்?
பன்னெண்டாயிரம் தானே, எடுங்க எடுங்க பாப்போம்.
இந்தாங்கம்மா, நல்லா வெயிட்டு, தூக்கி பாருங்க.
ஆமா ஆமா, நல்லா வெயிட்டா தான் இருக்கு. மதனி பாருங்க.
ஆமா பொண்ணுண்டு, நல்ல கனமா இருக்கே. பன்னெண்டாயிரம் வருமாமே. இவ்வளவு கனமா எதுக்கு? கொஞ்சம் இதா எடுத்துக்கலாமா?
என்ன மதனி, எனக்கா செய்ய போறீங்க? எல்லாம் உங்க மகளுக்கு தானே, அப்புறம் என்ன, வெயிட்டாவே எடுங்க.
ஆவுனா இது ஒரு டைலாக் விட்டுருவாங்க, எங்களுக்கா செய்ய போறீங்க, எல்லாம் உங்க மகளுக்கு தான் மகளுக்கு தான்னு.
என்ன நீ சொல்றது சரிதானே? மருமக குத்து விளக்கு கொண்டு வரதா ரொம்ப முக்கியம்.
ஆமா, குத்து விளக்கு தான் முக்கியம். அதுக்கு நகை நட்டை விட்டு கொடுத்துருவீங்களா?
அண்ணே இதையே பார்சல் பண்ணிருங்க. அப்படியே அந்த பூஜை ஜாமான்லாம் பண்ணிருங்க. சேர்த்து எம்புட்டாச்சு.
அண்ணே பார்த்து போடுங்கண்ணே.
சரிம்மா லதா, எல்லாம் சேர்த்து பதினெட்டாயிரம் வந்துருச்சுமா.
ஐயோ, கடன் வாங்கினதே முப்பதனாயிரம், இதுக்கே பதினெட்டாயிரம் போயிடுச்சு. இன்னும் கல்யாண செலவு, முகூர்த்த கால் செலவுலாம் இருக்கு. என்ன பண்ண போறனோ?
பதினெட்டாயிரம் தானா? பாத்தீங்களா மதனி, உங்களுக்காக எவ்வளவு கம்மியா வாங்கியிருக்கேன்னு. அண்ணே கட்டிருங்க.
பதினெட்டாயிரம் உனக்கு கம்மியாடி பொன்வண்டு. ஏன்னா நீ மகனை பெற்றிருக்க, உனக்கு இது கம்மியாக தான் தெரியும். நான் மகளை பெற்றிருக்கேன்ல. ம். நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? எபிசோடு பிடிச்சிருந்துச்சா? சரி, இன்னைக்கு கேள்வி கிடையாது, இன்னைக்கு ஒரு சின்ன விளையாட்டு. யாரு எபிசோட ஃபுல்லா பார்த்துட்டு I love கிராமத்து காதல்னு ஃபர்ஸ்ட் மூணு பேர் போடுறீங்களோ அவங்க தான் நாளைக்கான சீஃப் கெஸ்ட். I love கிராமத்து காதல்னு போட்டு பக்கத்துல உங்களுக்கு இந்த கிராமத்து காதல்ல எந்த கதாபாத்திரம் பிடிச்சிருக்குன்னு கூட போடலாம். நாளைக்கு நீங்களும் சீஃப் கெஸ்டா வரணும்னா சீக்கிரம் வீடியோ பார்த்த உடனே நீங்க கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் நம்ம கிராமத்து காதலுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. சரி, நாளைக்கு பார்ப்போம். பாய், லவ் you friends.